சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
மாசி மாசத்துடைய மகத்துவம் என்ன? அந்த மாசத்துல அந்த மாசம் எப்போ வருது? என்ன விஷயம் பண்ணலாம், பண்ணக்கூடாது?
Maasi Madham அப்படின்னாலே என்ன விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். தமிழ் மாதங்களில் மாசி மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு தனி சிறப்பான மாதம். அது
எதனால சார் வந்து இப்போ மற்ற மாதங்கள் தாண்டி இந்த பாவங்களுக்கான ஒரு தீர்வா விமோச்சனமா இந்த மாசி மாதம்?
இது வந்து இறைவனால் வகுத்தப்பட்டது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இயற்கையால் நமக்கு வந்து இயற்கை கொடுத்த ஒரு வரம்.
Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே ரஞ்சித். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து பல விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருடம் பிறந்த உடனே தை மாதத்துல ஏகப்பட்ட திருமணங்கள், ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு எல்லாமே வந்து நீங்க போயிட்டு வந்திருப்பீங்க. Maasi Magam சார்ந்த பல விஷயங்களை நம்ம கிட்ட ஷேர் பண்றதுக்காக என்கிட்ட வாராகி ஆஸ்ட்ரோவுடைய ஆஸ்ட்ராலஜர் கணேஷ்குமார் அவர்கள் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? மாசி மாசத்துடைய மகத்துவம் என்ன? அந்த மாசத்துல அந்த மாசம் எப்போ வருது? என்ன விஷயம் பண்ணலாம், பண்ணக்கூடாது?
Maasi Madham அப்படின்னாலே என்ன விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். தமிழ் மாதங்களில் மாசி மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு தனி சிறப்பான மாதம். அது ஒவ்வொரு மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் நாள் மட்டும்தான் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். இப்போ தை அப்படின்னாக்க பொங்கல் அன்னைக்கு, இப்போ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் முகூர்த்த நாள் அப்படிதான் இருக்கும்.
முகூர்த்த நாட்கள் அந்த மாதிரி.
ஆனால் Maasi Madham அப்படின்னா 30 நாளும் உங்களுக்கு விசேஷமான நாள். இப்போது ஒரு ஒரு மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதத்துக்கான கடவுள் மட்டும்தான் உங்களுக்கு விசேஷமாக இருப்பாங்க. ஆனால் மாசி மாதத்தில் எல்லா கடவுளுமே உங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. நல்லா உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாசமாக இருக்கும்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாசம் அம்மனுக்கு, புரட்டாசி மாசம் வந்து பெருமாளுக்கு, கார்த்திகை வந்து ஐயப்பனுக்குங்கிற மாதிரி இந்த மாசத்துல எல்லா கடவுளுக்கும் உகந்த நாள்.
பெருமாளுக்கு, ஐயப்பனுக்கு, எல்லா கடவுளுக்கும் உகந்தது. இதுல என்ன அப்படின்னாக்க, நீங்க என்ன வேண்டிக்கிட்டு நீங்க பண்றீங்களோ அது இந்த இடத்துல நடக்கும். ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 11வது மாதம். இந்த இப்போ டயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு கோவில்லையும் வைணவர்களும் சைவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய மாதமா இருக்கும்.
ஓகே,
ஏன் அப்படின்னா விஷ்ணு மகாவிஷ்ணுவா அவதாரிச்சது மாசி மாசம் தான்.
மாசி மாசம்.
ஓகே, அதே மாதிரி அம்மனுக்கும் உகந்த நாள் அப்படின்னா இங்கே தான், சிவனுக்கும் உகந்த நாள் அப்படின்னா இங்கே தான், முருகனுக்கும் உகந்த நாள் அப்படின்னா இங்கே தான், விநாயகருக்கும் உகந்த நாள் அப்படின்னா இங்கே தான். மாசி மாதத்துல மகா சிவராத்திரி வரும், ஓகே, இந்த பண்டிகைகளை நம்ம கொண்டாடும் போது நமக்கு வேண்டிய பலன் உடனே கிடைக்கும். ஸோ இதில் வந்து மாசி மாதத்தில் வந்து நீரில் நீராடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த பாவங்கள்லாம் தீர்ந்துடும்.
எதனால சார் வந்து இப்போ மற்ற மாதங்கள் தாண்டி இந்த பாவங்களுக்கான ஒரு தீர்வா விமோச்சனமா இந்த மாசி மாதம்?
இது வந்து இறைவனால் வகுத்தப்பட்டது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இயற்கையால் நமக்கு வந்து இயற்கை கொடுத்த ஒரு வரம். நம்ம தப்பு பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த தப்பை சரி பண்ணுறதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும் இல்லையா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் இறைவனாக இயற்கையாக கொடுக்கப்பட்ட மாதம் மாசி மாதம்.
Maasi Madham. இதுல மாசி மகம்னு சொல்றாங்க சார், மாசி மகம்னா என்ன, அதோடைய விசேஷங்கள் பத்தி சொல்லுங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ மாசி மாதம் அப்படின்னாலே வந்து மாசி மாதத்துல வந்து கும்பத்துல வந்து சூரியன் பிரவேசிக்கும் போது, சிம்மத்துல வந்து சந்திரனும் குருவும் சேரும்போது அப்பதான் மாசி மகம்னு வரும்.
சார்.
இது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும்.
ஓகே. குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி.
சரிங்களா? ஆமாம், குறிஞ்சி பூ முறை. இது வந்து ரொம்ப அரிதான ஒரு விஷயம். ஓகே, இது எங்கே நடக்கும் அப்படின்னா கும்பகோணத்தில் மகாமக குளத்தில். மகாமக குளத்தில் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, அங்கே தான் தீர்த்த நீராடிகள் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு போயிருப்பீங்கன்னா அங்கே பார்த்துருப்பீங்க வந்து தனித்தனியாக பிரம்ம தீர்த்தம், அக்னி தீர்த்தம், இதிலெல்லாம் நீராடும் போது நமக்கு தேவையான ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கிடைக்கலையோ அதெல்லாம் கிடைக்கும். என்னென்ன கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை கிடைக்கல, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, இல்லைன்னா வியாபாரம் இல்லை, எனக்கு படிப்பு சரியாக வரல, இல்லைன்னா வந்து நிறைய பேரை பார்த்துருப்பீங்கன்னா மன ரீதியான பிரச்சனைகளில் உணர்ந்துட்டு இருப்பாங்க. பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்ல யாராவது இறந்துட்டாங்க வச்சுங்க, நமக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்துடும்.
ஓகே.
ஒரு உயிரை எடுத்தால் நமக்கு எடுக்கிறதுக்கான அதிகாரம் கிடையாது.
அதிகாரம் கிடையாது,
அந்த உயிரை எடுத்துட்டா நமக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்துடும். அந்த தோஷம் வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்க, நம்மளுடைய ஜாதகத்துல மாந்தி பகவான் வந்துடுவார். எப்படி வருவாருன்னா, நம்மளுடைய வம்சத்துல நம்மளுடைய சந்ததிகள் ஜாதகத்துல மாந்தி பகவான் வந்து உட்காருவாங்க. எங்க உட்காருவாங்க? லக்னத்துல உட்காருவாங்க. லக்னத்துல உட்கார்ந்தாலோ 5ஆம் இடத்துல உட்கார்ந்தாலோ பிரேத தோஷம், முன்னோர்கள் பண்ண பாவம் அங்க வந்து காட்டும். இதெல்லாம் இந்த 12 வருஷத்துல ஒரு தடவை அந்த மகாமக குளத்துல நீராடும் போது அது விளக்கப்படுதுங்கிறது ஒரு ஐதீகம்.
விளக்கப்படுது. இந்த மாசி மாசத்துல வந்து எப்போ சார் இந்த Maasi Magam வருது? எந்த பிப்ரவரியில?
இப்போ கிடையாது, 2028லாம் வருது.
2028 தான் Maasi Magam வருது. ஓகேங்களா? இப்போ நீங்க சொன்னீங்களா சார், கும்பகோணத்துல அந்த போய் நீராடினா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு, வேற என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த கோவில்ல நடக்கும்? ஆர் அது சார்ந்த ஒரு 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 நம்ம ஒரு பண்டிகையை கொண்டாடணும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம்?
இப்போது மாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் உரியதுன்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ நான் ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன். இப்போது குழந்தை பிறக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆண் குழந்தை வேணும், விருப்பப்படுறாங்க. அவங்களுக்கு மாசி மாதம் மாசி செவ்வாய் விரதம் இருந்தால் பலன் கிடைக்கும்.
இது எந்த மாசி மாசமா 2028ன்னு கிடையாது, எந்த மாசி ஓகே.
எந்த வருஷமும் மாசி மாதம் வந்துருச்சுன்னாலே அவங்களுக்கு மாசி செவ்வாய் விரதம் இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இப்போ வந்து இந்த மாசி மாதம் அப்படிங்கிறபோது, Maasi Magam அப்படிங்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, அம்மனுக்கு ரொம்ப விசேஷமானது.
ம்
ஓகே, அம்மனுக்கு வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து சுமங்கலிகளுக்கு தீர்க்க சுமங்கலி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அனுகிரகம் வரும்.
ம்
ஓகே, அடுத்து இப்போ வந்து பெருமாள் சைடு.
ம்
பெருமாள்ல என்ன அப்படின்னாக்க, இந்த மாசி மகத்துல தான் விஷ்ணுவா அவர் அவதரித்து அந்த அனுகிரகம் அவர் பண்ணதுனால அவருக்கு துளசியால அர்ச்சனை பண்ணால் புதன்கிழமை, இப்போ பெருமாளுக்கு உகந்த நாள் வந்து புதன்கிழமை, சனிக்கிழமை, அந்த நாட்களில் துளசியால் அர்ச்சனை செய்தால் அவங்களுக்கு மோட்சம் சித்திக்கும் அப்படிங்கிறது புராணம் சொல்லுது.
ம் ம் புதன்கிழமை, சனிக்கிழமை.
இப்போ அடுத்து சிவபெருமான். சிவபெருமானுக்கு இந்த மாசி மாதத்துல நீங்க வந்து பூஜை பண்ணும்போது அனுகிரகங்கள் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அம்மன் வந்து தாட்சாயணியா அவதரிச்சு சிவபெருமானை அடையணும்னு சொல்லி வேண்டி அடைஞ்சது தான் இந்த மாதம்.
ம்
இந்த மாசத்துல வந்து என்னென்னலாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணால் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது வந்து இப்போது முன்னோர்களுக்கு வந்து திதி பண்ணணும், பண்ண முடியல, நாங்கள்லாம் மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மகாமகம் குளத்து பக்கத்துலேயோ இல்லை Maasi Magam அந்த குளத்து பக்கத்துலேயோ போய் நீங்கள் வந்து திதி கொடுத்தால் உங்களுடைய 16 தலைமுறைக்கான பாவங்கள்லாம் தீர்ந்துடும்.
ம் மகாமகம். ம் ஓகே. ஸோ யாராவது மிஸ் பண்ணிட்டாலோ இல்லை சரியாக கொடுக்க முடியாமல் போயிட்டாலோ மகாமகம் அன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிற போது சார் சொன்ன மாதிரி 16 பிறவிகள், 15 தலைமுறைகளுக்கான பாவங்கள் தீரும் சொல்றாரு.
பண்ணலாம். 16 தலைமுறை.
நிறைய பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. எனக்கே பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ இது நீங்கள் சொன்னது வந்து டெஃபினட்டாக எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். அண்ட் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கணேஷ்குமார் சார் உங்களுக்காக இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டாரு. மறக்காம நீங்கள் பண்ண வேண்டிய பண்ணக்கூடாத விஷயங்கள் பல விஷயங்களையுமே அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. அடுத்தடுத்து இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, நிறைய டாபிக்ஸ்ல நிறைய டவுட்ஸ்ல அவர்கிட்ட அடுத்தடுத்த வீடியோஸ்ல கேட்டு நம்ம தெளிவு பெற போகிறோம். நன்றி, வணக்கம் சார்.
Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஏதாவது ஒரு தெளிவு வேணுமோ இல்லை ஏதாவது ஒரு கேட்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு நல்ல தெளிவுகள் கொடுப்போம். மேற்கொண்டு வர வர வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் பகிர்றதுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.